சிறாந்தா ஏன்டா இங்க வந்து பொய்துங்கன்னு அடி வாங்கி சாவறேன்.
எப்படி கண்ணு?
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களா பையா?
ஏய், என்ன தெரிவித்தாய்?
ஓய், ஒண்ணும் இல்லைங்க.
அமைச்சர் என்ன தெரிவித்தாய்?
ஏய்,
அமைச்சர் ஏன் வரை வருகிறாயா?
இல்லை இல்லைங்க, இல்லை, உங்களுக்கு தான் சொல்லணும் நான்.
ஏய், யாருடா?
ஓகே, வண்டர்ஃபுல் பிளடி கண்ட்ரி புரோட்டா.
ஏய்,
ஆளுகெல்லாம் நீங்க கண்டார ஒழிக்கணும்.
தம்பி கோமாளி, அமைச்சர் வருவாங்க.
ஓய்,
பாம்பே பாம்பே.
நீ பிடிச்சிக்கிட்டு
எப்படி கண்ணு? ஏய், பள்ளத்துல பாம்பு.
ஓய், ஏய் ஏய்,
ஏய் ஏய், ஏண்டா ஏடா பண்ற? எப்படி கண்ணு?
போச்சுங்க.
அப்படியா?
இந்த காலம் உரிஞ்சு போச்சு. லவடிக்க பாய்
அப்படியா?
கால்களாம் அடிக்கிறான், பாவாடே கிழிஞ்சு போச்சு. ஐயா
அமைச்சர் வணக்க.
மகாராஜா,
வாய்ப்பு கைப்பது இருந்தால் இந்த அகிலத்தையே வென்று விடலாம்.
ஏய், கண்டிப்பா.
எப்படி கண்ணு?
ஏய், ஆமாங்க, அப்படித்தாங்க.
அப்படி எப்படி தெரிந்தாயா? எப்படி அறிந்தாயா?
சரிங்க.
இந்த நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வளம் நிலவரம் பொருந்திய ஒரு நகரத்தின் பெயர் என்ன கண்ணு?
மகாநாடு. ஏய், ஏங்க வாங்க, நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏ ஏண்டா எப்படி கண்ணு?
இது இனிமே ஏன் ஊர்லங்க
ஏய்
ஒயிறு ஒயிறு ஒயிறு.
ஏண்டா உன்னுடைய பொருளா?
ஏங்க எல்லாமே நானே சொன்னா, எல்லாமே நானே சொன்னா நீ எதுக்குடா மைசூருக்கு வந்துக்கிற
சரி. ஏ வாடா, மைசூருக்கா?
அப்படின்னாங்க. கால்களாம் அடிக்கிற மண்டை புண்டா.
ஏய் வாடா.
அப்புறம் நான் வாயில் வரக்கூடாதுன்னு பார்த்துக்கிறேன்.
ஏய், அகலத்தை விட தெரிவித்தாய் இது அடுத்த சிறப்பாக மட்டும் நடத்தி விடும்.
ஏங்க இதை கேட்டீங்களே, இந்த தலையை மட்டும் சிரத்தை எடுத்து எங்க தூக்கி போட்டுருங்க.
ஏய் சரி கண்ணு.
இந்த இடுப்புக்கும் கீழே, இடுப்புக்கும் கீழே ஒரே ஒரு முக்கியமான பொருள் இருக்குதுங்க.
ஏ ஏ என்னடா வச்சிருக்கிற? தாய்க்கு வச்சிருக்கிறியா?
அது மட்டும் கொண்டு போய் என் பொண்டாட்டிட்ட கொடுத்துருங்க.
ஏ என்னடா
ஏங்க
என்னடா பொருள் உனக்கு?
ஏய் போடுறா, ஏய் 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 போடுறா.
ஏய் வாடி.
அந்த பையன் விட்டோம்.
அவனுக்கு என்ன சிறப்பு கட்டும் வீடு வார்த்தை வேண்டாம்.
ஆ சரி. ஏய் மகாநாடு ஏய் ஏய் எப்படி?
இந்த நாட்டுக்கு நாடு மகாநாடு நீரவல நெல்வலம் மருந்திய ஒரு நகரத்தின் பெயர் எப்படி தெரியுமா? டேய் நாகப்பட்டினம்.
ஓய் நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம் என்றாலே நம்மளுக்கு ஒரு தாய் திருநாடு.
ஏய் ஏய்
இந்த நாடு நம்மளுக்கு எப்படி தாய் திருநாடு.
ஆமாங்க, தாய் திருநாடு. ஏய்
இன்னும் அன்புக்கும் பண்புக்கும் வாசத்துக்கு நிறைந்த ஆசை அண்ணவாகிய யார் இன்னும் ராமச்சந்திரன்.
ஏய் சரி. யாரு? ஆமாங்க.
என்ன அண்ணனாகப்பட்டவர் தர்மலிங்கம் இருவருக்கும் பெற்றெடுத்த தந்தை இந்த மாறுமுக மலையச்சி சரிகை கிரகை யோனம் சொல்லக்கூடிய நான்காவது வித்து பட்டு அறிந்து விட்டார்.
ஏய் ஆமாங்க. சரி. ஏய் ஆமாங்க. ஏய் ஏய்
யாரு?
யாரு?
ஆறுமுக படைச்சார் மாடி மறந்து விட்டார்.
யாரு? ஆமாங்க. சரி.
புண்ணியசனை முன்னிட்டு ஓர் இரவு காலை நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய ஒரு புண்ணியசனை எடுத்து ஒரு புண்ணிய சபை கூட இருக்கிறது.
ஏய் ஏய் ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
இப்ப நாடகம் என்னடா?
அருமையான நாடகங்க.
என்ன நாடகம்?
அப்படியே சூப்பர் நாடகம்.
டேய்
அடி அடி வாங்குறவனுக்கு கூட அந்த காசு வரல, அடி திட்டுக்கிறவனுக்கு வருது.
எப்படி
அடி நான் மல்லக்குடி
அப்படியா?
மல்லக்குடி மல்லக்குடி.
ஏய் அப்படி இருந்தாலும் இன்னும் அன்புக்கும் பண்புக்கும் வாசம் இருந்த ஆசைய மாமாவாகிய இன்னும் என் உயிர் நம்மனாகிய மாமனுக்கு மாமனாக இருக்கக்கூடிய யார் இன்னும் திங்களி வாம்பிலே புனிச மாமி வரக்கூடிய யார் தெரியுமா?
ஓய் சரிங்க. ஏய் சரி. ஏய் ஏய் சரி. ஏய் யாரு? ஏய் சரி. யாரு?
குழந்தை வளைக்கப்பட்டவர் வாத்தியார் வேலையில் இருக்கிறாரு.
ஏய்
தெரியுமா உனக்கு?
நீ வாய் தோறானா?
வாயத்துறையா?
இல்லைங்க வாதியாருங்க.
ஏய்
ஓய்
அரசு பள்ளியிலே படித்து வரும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடியவர் அவரு.
சரிங்க. ஏய் வாதியார்ட்ட கூட இந்த அடி வாங்குனது இல்லடா பையா. வாங்கிட்டு அடி வாங்குறாரு.
ஏய்
இந்த ஆய் வருத்து
எங்க ஆவி வருதா?
இல்லைங்க, ஆய் வருத்துங்க. பி பி
வாடா இங்க. எப்படி ஒரு வாரம் மோகம் இருந்தியா?
சூப்பருங்க.
நாகப்பட்டினம் தான் போன் இருக்கிறேன். எப்படி ஏறி கரையில சரிம கட்டும்
ஆமாங்க ஆமாங்க. விடிய காலம் தாங்க போனோம்.
சரிம கட்டும் எப்படி தெரிவித்தேன்? சபையடைக்கும் அரச கட்டளை இது. அப்படி ஏகத்தை நேர்ந்தாலும் அன்புக்கும் பண்புக்கும் வாசத்துக்கு நேர்ந்த ஆசிய மாமாவாகிய யார் இன்னும் குஞ்சல் மாமாரப்பட்டவர் பார்த்தாரு.
சரிங்க. ஏய் சரி. ஆஹா. ஹே சரி.
என்ன ஆசிய மாமாவாகிய என்ன காசி மன்னன் நம்ம மாமாவை பார்த்தாரு.
ஏய் சரி.
என்ன ஆசிய அண்ணாவாகிய என்ன தர்மலிங்க என்ன ராமச்சந்திரன் பார்த்தாரு.
ஏய் ஏய் ஆமாங்க.
இடத்தை பாராட்டி 100 ரூபாய் கொடுக்க 100,000 உண்டாகி அவரை பெற்ற பிள்ளை பேர பிள்ளை எந்த முகம் போனாலும் தங்க முக தான் திரும்பி அருகே போல் வேரடி ஆளா இலை வேறு தலை மூங்க இலை போல உசந்து மக்கள் சம்மத்து மனஞ்சம்மத்து தாடி மக்கள் சம்மத்து அவர் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே தொல்லை இல்லாமல் ஏழுமலைக்கு அதிபதியாகிய திருப்பதியில் யாரா இருக்கிறா?
ஏய் சரி. ஆமாங்க. சரி. ஆமாங்க. சரி. யாருங்க? திருப்பதி புன்றாமன் வெங்கட்ராமன்.
எப்படி கண்ணு?
வெங்கட்ராமன்.
அவருக்கு என்ன? திருப்பதியிலே ஏழு மலைக்கு அதிபதியாக வாசம் பண்ணி வரக்கூடிய யார் இருக்கிறாரு?
யாரு?
திருப்பதி ஏழு மலையானப்பட்டவர் இருக்கிறார்.
ஆமாங்க.
அந்த தங்க கோபுரம் எப்படி வளைகிறதோ இவருடைய குடிகோரம் வளரும் என்று ஆண்டவனே பிரார்த்தனை தம்பி.
சரி.
அமைச்சரே, என்னடா சாட்ட?
ஏன் கை வாக்காண்டு வந்து.
கோழி எடுத்தாதான், கோழி எடுத்தாதான் குரங்காடும்.
சரிங்க. இல்லைங்க, நானும் அடங்குங்க. ஆமாங்க.
எப்படி என்ன வேசை வந்திருக்கிற, என்ன அடக்கமா இருக்கிற,
சொல்லுங்க. மண்டை.
அப்படி எக்ஸ்ட்ரா நேரத்தரா வாங்க.
சரிங்க.
வர்ற வேசைக்கு எல்லாமே ஊ முட்டிட்டு தான் இருந்தேன்.
ஆமா சகல.
என்னடா இப்ப காலையில இப்படி நேரத்துல ரொம்ப சல்லா கிடக்குது.
இல்லைங்க இல்லைங்க.
ஏய்,
ஓ,
சுடு தண்ணியில நான் விட்ட மாதிரி இருக்கிறேன்,
சுடு தண்ணியில புழல விட்டு. ஏங்க ஏங்க பொறுமையா இருந்தா யாருமே கூட சண்டை போடலாங்க.
நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கணும்டா. ஏய், அப்படியா?
ஏய், செத்து போயிடும்டா டேய்.
கரும்பு நரக்கிற வேலை, கரும்பு நரக்கிற வேலையெல்லாம் இப்ப அங்கதான் இந்த வேலை பண்ணிட்டு நினைக்கிறேன் நீங்க. சரி பக்கட்டும்.
காலையில் கதிரவ உதயம் முன்னே கருமந்தோலை போக வேண்டும்.
ஏன் எதற்காக?
இட்லிக்கு பஸ் எடுத்துக்கிச்சு.
அமைச்சரே, சரி பக்கட்டும்.
ஆமாங்க.
இன்று நடத்தக்கூடிய நாடகம் ஆசை அப்பாவாகிய ஆறுமுக படையத்துக்கு சரிகை கிரிகை யோனம் என்று சொல்லக்கூடியதோ நாகமணி மாற்ற முக்கியமாக நடத்தி விட்டார்.
சூப்பர் நாடகம்.
இந்த லோகத்தை விட்டு பொன்னான ஆண்டவர் பதவி சேர்ந்து விட்டார்.
ஆமாங்க.
அவர் இறுதி சங்க பண்ணிட்டு இந்நேரத்துக்குரிய நாடகம் என்னடா?
அருமையான நாடகங்க.
என்ன நாடகம் சொல்லுங்க.
சொல்றது சொல்லுங்க. ஆகாசவாணி.
ஆகாசவாணி, ஆகாசவாணி.
ஆகாசவாணி. ஆயா போட்ட சாணி.
ஏண்டா அது ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏங்க
ஏய், வாட இங்கே.
ஓய் சொல்லுங்க.
அப்படி இருக்கட்டும், இருந்தாலும் இருக்கட்டும்.
சரிங்க.
இரவு நேரத்திலே இட நேரத்தை வந்த அல்லவா? நான் யார், எக்குலத்தார், எந்த நாடு சேர்ந்தவர், அப்படி விளக்கம்
சொல்றான் சொல்லுங்க.
அப்படியா தெரிவிக்கின்றன.
அது மண்ணுங்க.
அமைச்சரே, ஓர் நாடாடு தேசமதியம்.
இனிய தேசமலிங்கம் இனிய தேசமலிங்கம் ஏய்
ஆமா சுவாமி.
அமைச்சரே, டேய், இன்னும் அஷ்டாவர்த்த ஆளக்கூடிய மன்னர்களும் நாமளும் சரியான சதுரத்தில் பிறந்த பாண்டிபத்திர மக்களும் எத்தனை பேர் தெரியுமா?
சொல்லுங்க. நாங்களும் சரி. எத்தனை பேருங்க?
ஐவராஜாக்கள்.
ஐவராஜாக்கள்.
எப்படி தெரியுமா கண்ணு?
எப்படி?
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகோதேவன்.
இப்படி சொல்லக்கூடியது இரண்டை பத்தி மூத்தவராகிய இரண்டை பத்தி இளவராகிய என்னுடைய பயிரோ அர்ஜுனன்.
சரி. உங்களுடைய பேரு சொல்றீங்க?
அர்ஜுனன் எப்படி கண்ணு?
அர்ஜுனன். சூப்பருங்க.
அப்படி எனக்கு 11 பெயர் கண்ணு. எவ்வளவு தெரியுமா?
எத்தனை பேரு? எத்தனை பேருங்க?
டேய், 11 பெயர் எனக்கு.
ஓய், சொல்லுங்க.
பர்குணன், பார்த்திபன், சுவேதவகரன், விவர்சு, சவயாசி, கிரீடி.
பர்குணன், பார்த்திபன், சரி, திருடி.
கிரீடியா?
திருடி இல்லைங்க, கிரீடி.
டேய், கிரீடி. எப்படி கண்ணு?
இல்லைங்க, கிரீடி.
கிரீடி, சிட்டினன், சிட்டினன், தனஞ்சயன், விஜயன், அர்ஜுனன்.
ஆமாங்க. சிட்டினன். சரி. தனஞ்சயன், விஜயன், அர்ஜுனன்.
இப்படி சொல்லக்கூடியது எனக்கோ 11 பேர் கண்ணு எனக்கு.
11 பேரு.
அப்படி எத்தனை இருந்தாலும்
அடி லண்டனை புளுத்திய.
எங்கடா?
சூப்பருங்க.
டேய், அப்படி எத்தனை இருந்தாலும் என்ன என்னெடுத்த தாய் தந்தை
ஓய், உங்க தாய் தந்தை சொன்னா தெரியுங்க.
பெரியவார் என்ன ஆகட்டுக்கு என்ன வேணுமா? அமைச்சரே, என்ன தந்தையாரம் என்ன இன்று அமைச்சரே, தெரிந்தாயா அறிந்தாயா?
எப்படிங்க?
டேய், என்னை வெட்டெடுத்த தாய் தந்தையர் பெயரோ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தாய் பிறந்தார்களோ ஐவர் ராஜாக்கள் இருந்தாலா அப்படி இருந்தாலா?
ஓய், யாரு? பாண்டு மகாராஜனுக்கும் சரி.
டேய், இன்றைய தினத்திலே எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா அவனுக்கு?
எதற்கு?
எப்படி
கூத்தாட
எப்படி?
கூத்தாட.
டேய், அப்படி இல்லை கண்ணு, இன்றைய தினத்திலே ஒரு அடி சென்று என் ஆசை அண்ணா வாங்கிய தர்மரை பார்க்க வேண்டும்.
சரி சரிங்க.
எப்படி தெரியுமா?
தர்மரே எதற்கு?
எதற்காக பார்க்க தெரியுமா? பார்க்கலாம்டா.
ஆமாங்க.
எந்த கிரம தேர்வலி தம்பியை வச்சு காண்டிபுரம் வர வேண்டும் என்று சொல்லி உன்னை சொன்னார் அல்லவா?
சரி. ஏங்க உங்க அண்ணன் பின்னால பூ பொடிச்சிருக்கிறாருங்க, போய் பார்க்கலாங்க.
எதுக்கு வர சொல்றா பார்க்கலாம்.
அப்படியே 2 கிலோ பொடிச்சிருப்பாரு.
ஆனால் அண்ணா
ஆனால் தம்பி அர்ஜுனா,
அண்ணா சாமி அண்ணா
அது கேட்டு வரேன். அது நீ வசனமாக அடிக்கிறாங்க, கேட்டு வரேன். என்ன சொல்ல வர்ற?
ஏய் சரி போறேன்.
சுவாமி கண்ணனே தருணம். அண்ணா
ஆனால் தம்பி அர்ஜுனா,
அடைய வண்டிகை பண்ணி பார்த்தேன் மயிலடிய போட்டு
ஆகட்டும் கண்ணு.
மகாராஜா
ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
அட வண்டிகை பண்ணி பார்த்தேன் மயிலடிய போட்டு தீரியம்.
மூணு தப்பு பண்ணிட்டேன்.
என்னுடைய சபகாம அதையா சமத்தியனே பொய்யல் வாயம்.
ஆகட்டும் கண்ணு. ஆனால் தம்பி அர்ஜுனா,
கரியெடுத்தோம் கரியெடுத்தோம் கரியெடுத்தோம். என்னடா கரியெடுத்த?
இல்ல தாகிடத்தோம் தருகிடத்தோம்.
ஏய் அண்ணா, உங்க ஆசை தம்பியாகிய வெற்றி காண்டிவன் மல்லிகை முன்னேற வச்சு வாங்குவான் தாரி பாரிசாலம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து உங்களை பதர்த்து கொட்டி அநேக கோடைகள் செய்தன.
ஆனால் தம்பி, ஆனால் தம்பி அர்ஜுனா தெரிவிக்கின்றேன்.
அண்ணா
அவரை விட்டாங்க, இவர் விட மாட்டார்.
பத்தானி பணிந்து நின்ற
இப்போ தர்மரும் அர்ஜுனும் சந்திக்கிறாங்க, சீக்கிரம் விட மாட்டாங்க. அவர் எப்போ வருவார், இவர் எப்போ சந்திக்கிறது, இவர் எப்போ குழந்தைய இது பண்ணுறது.
அண்ணா
வாதாரா கொஞ்சம் குயிக்கா.
அண்ணா என்ன வார்த்தை?
அந்த வாழியா எந்த தம்பி
அப்படியா? சந்தோஷம். ஏய்
அங்கே பாரு காலை.
இந்த தேவன் சபை
ஏன்னா இங்கே அரை மணி நேரம் ஆகணும் போகிறதுக்கு,
அப்படியா?
பார்வை
வரத்துக்கு சூப்பராக இருக்குது.
சந்தோஷம்.
இல்லை சூப்பராக இருக்குது. இப்போ நான் எனக்கு இன்னொரு ஆள், அந்த ஆள் லீவு இன்னைக்கு சனிக்கிழமை வேலை நாளைக்கு. அதனால் இல்லைன்னா கூட விட்றா, வந்தால் போயிடும்.
ஆனால் அர்ஜுனா,
அண்ணா
சரி அர்ஜுனா,
ஏன்னா அவங்க சண்டைக்கெலாம் எடுக்க முடியாது.
அண்ணா,
அதாவது மல்லிகை முல்லையை கோங்கு மந்தாரம் வெற்றிவேல் பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான புஷ்பத்தை தெளித்து பன்னீரா தெளித்து பட்டாடை அடியை விட்டு என்னுடைய பாதாரத்தை ஆதாரமாக செலுத்தப்படிக்க, அதாவது கை காலாய் வரைக்கும் புல் பூண்டு அத்து போற வரைக்கும் என்று நீ ஓடி வந்திருப்பாய்
சரி, ஏய் ஏய் சரி, ஏய் ஏய் சரி. அண்ணா, இது எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தது மிக்க சந்தோஷம் கொண்டேன் அண்ணா.
தம்பி. ஆகட்டும் கண்ணு.
என்னை எதற்காக வரவழைத்தீர்கள்? என்ன காரணம், ஏது காரணம் சொல்லுங்கள் அண்ணா.
ஆனால் தம்பி, நேரங்கள் தாமதமாக
அண்ணா
அப்படியா?
ஆகிக்கொண்டிருக்கிறது. அதனால எப்படி தெரியுமா, எதற்காக ஏன் அழைத்தார் அப்படின்னு கேட்கிறார்.
ஏ எப்படி ஏ ஏ ஆமா, ஏ
அதாவது நேற்று ஒரு 16 நாள் சண்டை முடிந்து விட்டது.
ஏ ஏ ஏ ஏ ஏ சரி, ஏ சரி, ஏ ஏ அப்படியா
இன்னைக்கு 17 நாள் அதாவது யுத்தத்துக்கு போக வேண்டும். அது யார் யாரு சென்றா செல்லலாம், அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மாமாவாகிய ஸ்ரீ கண்ணனை கேட்டால் அன்னவர் என்ன பதில் சொல்கிறாரோ
அண்ணா
ஓடு வா வாத்தியாரே.
அன்னவர் தான் அதாவது உள்ளங்கை நெல்லிக்கையாக நம்மளை காத்து கொண்டு இருக்கின்றார்.
அண்ணா, ஏ என்னைக்கு ஏ அது மட்டுமல்ல, பாண்டவரை காப்பேன் என்று வதைகளை கங்காணி கொட்டிக்கிட்டு இருக்கிறார்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ
யார் மாமாகப்பட்ட பரந்தாமர் அண்ணர் கோரி குறிப்பிட்டால் ஏதோ ஒரு யோசனை சொல்வார்கள். அதை வைத்து நாம செல்ல வேண்டும் அல்லவா?
அப்படி
அப்படியே ஆகட்டும்.
புறப்படாங்க பார்க்கலாம்.
ஓடு.